Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் பார்த்திங்கன்னா மைசூர் போண்டா. இந்த மைசூர் போண்டாவை எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த மைசூர் போண்டா செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டில் பார்த்திங்கன்னா 100 கெட்டியான தயிர், இது புளிக்காத தயிர் எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா 2 மிளகாய் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதோட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் நான் வந்து பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட ஒரு இனுக்கு கருவேப்பிலை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவு சின்ன ஜீரகம். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அதிகமாக சேர்த்துடக்கூடாது, எப்பவும் கரெக்டாக சேர்க்கணும். இப்போ இதையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா எப்போவுமே மைசூர் போண்டா வந்து மைதா மாவில் போட்டால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கோதுமை மாவுலையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இதில் 200 கிராம் வந்து மைதா மாவு இருக்குது. இதை இந்த தயிரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோடு பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இதையும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு பொடிசாக நறுக்கிய வெங்காயம், இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதோடு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அரை டீஸ்பூன் ஆப்பச்சோடா, இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து தான் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இனி வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இனி இதை வந்து நம்ம வந்து அரை மணி நேரம் ஊற விடலாம். மாவு சேர்த்து வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இனி இதை வந்து நம்ம எண்ணெயை சூடாக்கி அதில் போட்டு போட்டு எடுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இனி வந்து இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டு எடுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடணும், ஏன்னா கறியிடக்கூடாது. அதே நல்லா உருண்டு அழகாக வந்துடும். பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. இனியும் மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்னு சொல்லி. வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் இருக்கும்போது தான் கருகாது, உள்ளாடி வேகும். அல்லது என்னவாகும்னா வெளியில் உள்ளது வெந்த பால் இருக்கும், ஆனால் உள்ளாடி வந்து வேகாது. பாருங்கள் எவ்வளோ அழகாக மைசூர் போண்டா பால் மாதிரி வருது.
ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சிகப்பாக வந்தோடனே பாருங்கள், இது வெந்துருச்சு. இப்படி இனி எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையும் போட்டு போட்டு எடுக்கலாம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக் பார்த்திங்கன்னா அருமையான டேஸ்டியான எம்மியான மைசூர் போண்டா. இந்த போண்டா எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.